புரட்சி கலைஞர் vijayakanth அவர்களுடைய மறைவு என்பது ஒரு தமிழக அரசியலுக்கு மட்டுமில்லாமல் எல்லோருக்குமே, அவரை தெரிந்த எல்லோருக்குமே அது ஒரு மிகப்பெரிய இழப்பு. எந்த உயரத்தில் இருந்தாலும் தான் ஒரு சாமானிய மனிதன் என்பதை எந்த காலகட்டத்திலுமே மறந்திடாத ஒரு மாமனிதர் அவர். எப்பொழுதும் மக்கள் மீது அக்கறையும் எளியவர்கள் மீது அக்கறையும், தனக்கு ஒரு காலகட்டத்திலே உதவி இருக்கிறவர்களை எந்த காலத்திலும் மறக்காமல் அவர்களோடு உறுதுணையாக நின்றிருக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் புரட்சி கலைஞர் vijayakanth அவர்கள். அவருடைய அரசியல் பயணம் என்பது கூட மக்கள் மீது இருக்கக்கூடிய, அவர் திரைப்படங்களிலே நடித்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் கூட தமிழ் உணர்வு, ஆஹ் திராவிட உணர்வு, இந்த மக்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு, இதை பற்றித்தான் அவருடைய திரைப்படங்களும் மறுபடியும் மறுபடியும் இதே மைய கருத்துக்களைத்தான் சொல்லிக் கொண்டிருந்தது. அவருடைய வாழ்க்கையும் அந்த தமிழ் இனம் என்று என்பதைத்தான் பற்றி கொண்டு இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர், அவரை நாம் இன்று இழந்திருக்கிறோம். அவரோடு பழகக்கூடிய வாய்ப்பு எனக்கு பல எங்கள் குடும்பத்திற்கு தன் பல சந்தர்ப்பங்களிலே இருந்திருக்கிறது. தலைவர் கலைஞர் அவர்கள் மீதும் என்னுடைய தாயார் மீதும் ஆஹ் மாறாத பற்று வைத்திருக்கக்கூடிய ஒரு நல்ல நண்பர் அவர். அவருடைய இழப்பு என்பது தனிப்பட்ட முறையிலும் எனக்கு மிகப்பெரிய இழப்பாகும். வேலை தேடி வரக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு நிமிடம் கூட சிந்திக்காமல் தன்னுடைய அலுவலகத்திலேயே கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு பேருக்கு ஒரே நேரத்துல வேலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளவு இளகிய மனதுக்கு சொந்தக்காரர் அவர். அவருடைய இழப்பு என்பது அவருக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் ஒரு பேரிடியாகத்தான் இருக்கும். புரட்சி கலைஞர் vijayakanth அவர்களுடைய மறைவு என்பது ஒரு தமிழக அரசியலுக்கு மட்டுமில்லாமல் எல்லோருக்குமே, அவரை தெரிந்த எல்லோருக்குமே அது ஒரு மிகப்பெரிய இழப்பு. எந்த உயரத்தில் இருந்தாலும் தான் ஒரு சாமானிய மனிதன் என்பதை எந்த காலகட்டத்திலுமே மறந்திடாத ஒரு மாமனிதர் அவர். எப்பொழுதும் மக்கள் மீது அக்கறையும் எளியவர்கள் மீது அக்கறையும், தனக்கு ஒரு காலகட்டத்திலே உதவி இருக்கிறவர்களை எந்த காலத்திலும் மறக்காமல் அவர்களோடு உறுதுணையாக நின்றிருக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் புரட்சி கலைஞர் vijayakanth அவர்கள். அவருடைய அரசியல் பயணம் என்பது கூட மக்கள் மீது இருக்கக்கூடிய அவர் திரைப்படங்களிலே நடித்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் கூட தமிழ் உணர்வு, திராவிட உணர்வு, இந்த மக்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு, இதை பற்றித்தான் அவருடைய திரைப்படங்களும் மறுபடியும் மறுபடியும் இதே மைய கருத்துக்களைத்தான் சொல்லிக் கொண்டிருந்தது. அவருடைய வாழ்க்கையும் அந்த தமிழ் இனம் என்று என்பதைத்தான் பற்றி கொண்டு இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர், அவரை நாம் இன்று இழந்திருக்கிறோம். அவரோடு பழகக்கூடிய வாய்ப்பு எனக்கு பல எங்கள் குடும்பத்திற்கு தன் பல சந்தர்ப்பங்களிலே இருந்திருக்கிறது. தலைவர் கலைஞர் அவர்கள் மீதும் என்னுடைய தாயார் மீதும் ஆஹ் மாறாத பற்று வைத்திருக்கக்கூடிய ஒரு நல்ல நண்பர் அவர். அவருடைய இழப்பு என்பது தனிப்பட்ட முறையிலும் எனக்கு மிகப்பெரிய இழப்பாகும். வேலை தேடி வரக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு நிமிடம் கூட சிந்திக்காமல் தன்னுடைய அலுவலகத்திலேயே கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு பேருக்கு ஒரே நேரத்துல வேலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளவு இளகிய மனதுக்கு சொந்தக்காரர் அவர். அவருடைய இழப்பு என்பது அவருக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் ஒரு பேரிடியாகத்தான் இருக்கும்.